ஹாய் எவ்ரிவன், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கடவுளோட ஆசீர்வாதத்தினால நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். நானும் இங்கே நல்லாவே இருக்கேன். இப்போது இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை ஹோரை நேரத்தில் எப்படி நான் முருகப்பெருமானுக்கு வெத்தலை தீபம் போட்டு வழிபாடு செஞ்சேன் அப்படின்றத தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பூஜை நான் எப்போ பண்ணியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் டியூஸ்டே பண்ணியிருந்தேன். அப்போ எடுத்த வீடியோ தான் இது. போன வாரம் ஃபுல்லாக கொஞ்சம் ரொம்ப பிஸியாகவே போய்கிட்டு இருந்தது. அதனால் எனக்கு வந்து வீடியோவை போஸ்ட் பண்ணுறதுக்கு டைம் இல்லாமல் போயிடுச்சு. அதனால தான் நான் இப்போ போஸ்ட் பண்ணுறேன். வீடியோவை லேட்டாக போஸ்ட் பண்ணுறதுக்காக என்னை எல்லாரும் மன்னிச்சிருங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். செவ்வாய்க்கிழமை காலையில் பார்த்தீங்கன்னா 4 மணிக்கெல்லாம் எழுந்திருச்சு நான் குளித்து ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு நிலவாசப்படிக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு விட்டுருந்தேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பச்சரிசி மாவால் கோலம் போட்டு விட்டுருந்தேன். நம்ம எந்த பூஜை பண்ணுறதா இருந்தாலுமே முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம குளிச்சுட்டு ஒரு நல்ல சேலையை எடுத்து கட்டிக்கிட்டு நல்ல அலங்காரத்தோடு நாம் ஃபஸ்ட்டு இருக்கணும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நிலவாசப்படிக்கு அழகாக மஞ்சள் குங்குமத்தால் அலங்காரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வாசலில் நல்லா அழகாக மாக்கோலம் போட்டு விட்டுருக்கணும். ஏன்னா நம்ம எந்த பூஜை பண்ணுறதா இருந்தாலுமே குலதெய்வத்தோடைய அருள் கண்டிப்பாக நமக்கு இருக்கணும். குலதெய்வத்தை வழிபாடு செய்யாமல் நம்ம எந்த கடவுளையும் வழிபாடு செய்ய முடியாது. நம்மளுடைய குலதெய்வம் நிலையாக நிலைச்சிருக்கிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த நிலைவாசப்படி தான். அதனால தான் இந்த நிலைவாசப்படிக்கு அவ்வளோ முக்கியத்துவம் நம்ம கொடுக்குறோம். இந்த மாக்கோலம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நமக்கு வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். பச்சரிசியை ஊற வைக்கணும், அதுக்கப்புறமா அதை அரைக்கணும், அதை கரைச்சி அதை வந்து ஒரு காட்டன் துணி போட்டு வாசலில் கோலம் போடுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் பால் மாறாமல் நம்ம இதை செஞ்சிட்டோம்னா அதோட பலன் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜைக்காக நம்ம எதிர்த்து எல்லா வேலையும் பார்க்கும்போது நம்ம ஒரு காஃபி கூட குடிச்சிருக்க மாட்டோம். அப்படி நம்ம உணவு எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு உயிருக்கு ஒரு உணவு கொடுக்குற ஒரு பாக்கியம் நமக்கு இந்த மாக்கோலம் தான் கொடுக்கும். எந்த ஒரு வீட்டில் சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி எழுந்திருச்சு வாசலில் தண்ணி தெளித்து வாசலெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு மாக்கோலம் போடுறாங்களோ அந்த வீட்டில் மகாலட்சுமியோட அருள் பரிபூரணமாக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. கல் அடி பட்டாலும் படலாம், ஆனால் கண் அடி படக்கூடாதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அதாவது கண்ணடி அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா கண் திருஷ்டி தான். அந்த கண் திருஷ்டிலேருந்து நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்காக ஒரு லெமனை ரெண்டாக கட் பண்ணி ஒரு பக்கம் மஞ்சள் ஒரு பக்கம் குங்குமம் தடவி அதை நிலைவாசலில் அந்த பக்கம் ஒன்று இந்த பக்கம் ஒன்று வைக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு உருளியில் தண்ணி ஊற்றி பூவை போட்டு அதை எடுத்துகிட்டு போய் கோலத்தில் நடுவில் அலங்காரமாக வைக்கலாம். இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறதுனால நமக்கு என்ன நன்மை நடக்கும்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற எதிர்மறை சக்தியெல்லாம் விலகி நேர்மறை சக்தியெல்லாம் பெருகும். காலையில் 5:30 மணிக்குள்ளே பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றிடலாமேன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு காமாட்சி அம்மா விளக்கு மட்டும் ஏற்றி வச்சுட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா செவ்வாய் ஓரைக்கு வெத்தலை தீபம் போடுறதுக்காக எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு இருந்தேன்.
இதுக்கு முன்னாடி பங்குனி உத்திரம் அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நான் வெத்தலை தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுருந்தேன். தொடர்ந்து 6 வாரம் செய்யலாமேன்னு நினச்சி தான் அன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் அதுக்கு அடுத்தடுத்து வாரங்களில் என்னால் செய்ய முடியாமல் கொஞ்சம் தள்ளிக்கிட்டே போயிடுச்சு. இப்படி தள்ளிக்கிட்டே போகுதே முருகா, நான் எப்போ 6 வாரம் உனக்கு வெத்தலை தீபம் ஏற்றி நான் என்னுடைய விஷயத்தை உங்ககிட்ட கேட்டு வாங்க போகிறேன் முருகான்னு நினச்சேன் நான். ஆனால் அப்போ கூட அந்த முருகப்பெருமான் என்னை கைவிடாமல் நான் என்ன நினச்ச அந்த முதல் வாட்டி வந்து விளக்கு போட்டேனோ அதை வந்து சிறப்பாகவே செஞ்சு கொடுத்ததும் இல்லாமல் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத விஷயத்தை கூட எனக்கு நடத்தி கொடுத்துருக்காரு அந்த முருகப்பெருமான். வெத்தலை தீபம் போடுறதுக்கு எல்லா ஏற்பாடும் செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறமா வேலுக்கு அபிஷேகமெல்லாம் செஞ்சுருந்தேன். பால், பன்னீர், சந்தனம், குங்குமம், திருநீருன்னு 5 விதமான அபிஷேகங்கள் பண்ணி ஆராதனைகளும் செஞ்சுருந்தேன். கடைசியாக தயார் பண்ணி வச்சுருந்த வெத்தலை தீபமெல்லாம் ஏற்றிட்டு முருகப்பெருமானுக்கு பிரசாதமாக ஒரு டம்ளர் பால் காய்ச்சி வச்சுருந்தேன். தீப ஆராதனையெல்லாம் காட்டிட்டு முருகப்பெருமானை மனசார வேண்டிக்கிட்டேன். இப்போ நான் செய்கிற இந்த வெத்தலை தீப வழிபாடு புதுசாக எதையும் கேட்டெல்லாம் இல்லை, கேட்காமலே கொடுத்த கடவுளுக்கு நன்றி சொல்கிறதுக்காக தான். பூஜையெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சதுக்கப்புறமா அப்படியே பூஜை அறையிலேயே உட்காந்து கந்த சஷ்டி கவசம், சண்முக கவசம் எல்லாம் பாராயணம் செஞ்சுருந்தேன். போன வாரம் செவ்வாய்க்கிழமையில் வர ஹோரை நேரத்தில் நான் இப்படி தான் வெத்தலை தீப வழிபாடு செஞ்சுருந்தேன். இந்த வெத்தலை தீப வழிபாடு நான் 6 வாரம் தொடர்ந்து செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் நான் செஞ்சு முடிக்கிறதுக்கு அந்த முருகப்பெருமான் எனக்கு கருணை காட்டுவாருன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.